cashback வழங்குவதாக கூறி தவறான விளம்பரங்களை வெளியிட்டதற்காக Rapido நிறுவனத்திற்கு மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையம் 10 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்துள்ளது. Rapido நிறுவனம் குறிப்பிட்ட வாடிக்கையாளர்களுக்கு 50 ரூபாய் பணம் கேஷ்பேக்காக தருவதாக அறிவித்திருந்தது. இந்நிலையில் அந்த பணம் ரொக்கமாக வழங்கப்படாமல் Rapido காயின்களாக வழங்கப்படுகிறது. Rapido காயின்கள் 7 நாட்களுக்கு மட்டுமே செல்லுபடியாகும் என்றும் குறிப்பிட்ட பைக் சவாரிகளுக்கு மட்டுமே இதை பயன்படுத்த முடியும் என்றும் அறிவித்துள்ளது. இதுகுறித்து புகார் எழுந்த நிலையில் அபராதத்துடன் சேர்த்து தவறான விளம்பரங்களை உடனடியாக நிறுத்தவும் பாதிக்கப்பட்ட அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் கூறியபடி 50 ரூபாயை திருப்பித் தரவும் மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. இந்த விளம்பரங்கள் சுமார் 1.5 ஆண்டுகள் ஒளிபரப்பப்பட்டுள்ள நிலையில் 2024 ஜூன் முதல் 2025 ஜூலை வரை Rapido நிறுவனம் 1200க்கும் மேற்பட்ட நுகர்வோர் புகார்களை பெற்றுள்ளது. இவற்றில் பாதிக்கும் மேற்பட்ட புகார்கள் தீர்க்கப்படாமல் உள்ளதாகவும் ஆணையம் தெரிவித்துள்ளது.